வானத்தில் வானூர்தி, அதாவது விமானத்தை பார்த்தால் உடனே கைபேசி கேமரா மூலம் அந்த படத்தை எடுத்து விடுவேன். அதை என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் அதிலும் பதிவிட்டு விடுவேன். இப்படி விமானத்தை பார்க்கும் பொழுதெல்லாம் ஒரு ஆர்வம் மனதில் எழுந்தும் மனதில் எழும்பும். நான் இருபது நாடுகளுக்கு சென்று வந்துள்ளேன். முதன் முதலில் வேலைக்காக சென்று வந்த ஒரு நாடு சிங்கப்பூர். கடைசியாக நான் சென்ற நாடு நேபாளம். நான் போகும்பொழுதெல்லாம், விமான பயணம் செய்யும் பொழுதெல்லாம் மனைவியிடம் நீயும் வா, உன்னையும் அழைத்து போகிறேன் என்று. எனக்கு பயம், வேண்டாம் என்று கடைசி வரை விமானம் பயணத்தை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அவர்கள் தற்பொழுது மறைந்து விட்டார்கள். நினைவில் வாழ்கிறார்கள், தெய்வமாக வாழ்கிறார்கள். அதுபோல நேற்று கூட ஒரு பெண்மணியிடம் பேசிக்கொண்டிருந்த பொழுது, ஐயோ விமானம் என்றாலே எனக்கு பயம், வேண்டாம் வேண்டாம் என்று அவர்களும் சொல்லிவிட்டார்கள். அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. என்ன காரணம் என்றால், எத்தனையோ விமானங்கள் நொறுங்கி கீழே விழுந்து பலர் மாண்டு விட்டார்கள். இதெல்லாம் கேட்கும் பொழுது நம் உயிரை கையில் பிடித்து கொண்டு பூமியிலேயே இருந்து விடுவோமே, எதற்காக விமானத்தில் வானத்தில் சென்று வேற ஏதோ ஒரு நாட்டிலே விழுந்து அங்கே சாக வேண்டும் என்ற எண்ணம்தான் அவர்களுக்கு. துணிந்தவனுக்கு பஞ்சு மெத்தை தூக்கு மேடை என்று சொல்வார்கள். அதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். விமானம் மட்டும்தான் விமானம் விபத்து நடக்கிறதா?
ரயிலிலே விபத்து இல்லையா? பஸ்ஸிலே விபத்து இல்லையா? எதில் விபத்து இல்லை? எல்லாவற்றிலுமே விபத்து இருக்கிறது. அதையெல்லாம் தெரிந்து கொண்டுதான், ஏற்றுக்கொண்டுதான் நாம் எல்லாம் பயணிக்கிறோம். எனவே நண்பர்களே, இந்த விமான பயணம் இன்னும் என் மனதை விட்டு நீங்கவில்லை. நான் முதன் முதலில் தனியாக தாய்லாந்து சென்றேன். எனது பெரிய மகள் தாய்லாந்து அழைத்துச் சென்றாள். எனது இளைய மகள் கத்தாருக்கு அழைத்துச் சென்றாள். எனது மகன் என்னை அழைத்துச் செல்வதாக உறுதி சொல்லியிருக்கிறார். எங்கே என்றால் சீனா நாட்டிற்கு. அங்கே ஒரே ஒரு இடம், சரித்திர வரலாற்று இடம். ஏனென்றால் அதெல்லாம் கல்மரங்கள். யுன்னான் என்ற ஒரு இடம் இருக்கிறது. அங்கே மரங்கள் எல்லாம் கல்லாக மாறி நிற்கும். அதை சென்று பார்க்க வேண்டும். பீஜிங் போவதற்கோ அல்லது மற்ற இடங்கள் போவதற்கோ எனக்கு ஆர்வம் இல்லை. ஒரு வரலாற்று நிகழ்வாக ஆதி காலம் தொட்டு எதெல்லாம் இருக்கிறதோ அங்கே சென்று பார்ப்பதுதான் எனக்கு வழக்கம். கோயிலுக்கு செல்வதும் அங்கே இறைவனை பார்ப்பதற்கு அல்ல. அங்கே இருக்கக்கூடிய சிற்பங்களையும் தொழில்நுட்பத்தையும் சிற்பங்களை செதுக்கிய அந்த மனிதர்களை பற்றித்தான், சிற்பிகள் அவரை பற்றித்தான் நான் நினைப்பேன். ஏனென்றால் கைவண்ணம், தொழில்நுட்பம், அறிவு, பகுத்தறிவு எல்லாம் மனிதர்களிடம் இருக்கிறது. அதை வெளிப்பாடு ஆகும் பொழுது நாம் அவர்களை பாராட்டுகிறோம். எனவே விபத்து ஏற்படும் என்பதற்காக நாம் விமான பயணத்தை தவிர்க்க வேண்டாம். அதையும் நீங்கள் அனுபவியுங்கள். அது என்ன என்று பாருங்கள். வானத்தில் போகி அதற்கு கீழே தரையை பாருங்கள், நதியை பாருங்கள், மலையை பாருங்கள். ஈரான் வழியாக சென்ற பொழுது அங்கே ஒரு பெரிய மலை இருந்தது, வெள்ளையாக இருந்தது. அது பிறகுதான் கேட்டு தெரிந்து கொண்டேன். இது போல நம்மால் பூமியிலே வானத்திலே பறக்கும் பொழுது பல அனுபவங்கள் நம் கிடைக்கும். அதெல்லாம் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. எனவே நண்பர்களே, நீங்கள் விமான பயணத்தை நடத்துங்கள், பயணியுங்கள் என்று சொல்லி இந்த பதிவை நான் முற்றுப்புள்ளி வைக்கிறேன்.